ராமநாதபுரத்தில் வைர வியாபாரியிடம் வழிப்பறி செய்யப்பட்ட அறுபது லட்சம் மதிப்பிலான வைரக்கல் பறிமுதல் செய்யப்பட்டது. ஏழு பேரை கைது செய்த தனிப்படைக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் ஞாயிற்றுக்கிழமை வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார். மதுரை மாவட்டம் கட்சைக்கட்டி பெருமாள் நகரைச் சேர்ந்தவர் முனியசாமி முப்பது வருடங்களாக ஜாதி கற்கள் பதிக்கும் வியாபாரம் செய்து வருகிறார்.
It's illegal. So அது வந்து வாங்கவே பண்ணவே கூடாது.
இவரிடம் விலை மதிப்புமிக்க ஏழு gram Alexander கல் ரசீதுடன் விற்பனைக்கு இருப்பதாக சிவகாசியைச் சேர்ந்த புரோக்கர் ஜாகிர் என்பவரிடம் தெரிவித்துள்ளார்.
But now this is a legal. Kindly check. நீங்க யாராவது தெரிஞ்சாலு முன்னாடி இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி நம்பி தான் பண்றது தான் என்னோட suggestion to all the jewellery.
ஜாகிர் திருநெல்வேலியைச் சேர்ந்த ரவி என்பவரை அறிமுகப்படுத்தியுள்ளார்.
இந்த மாதிரி நீங்க
இதனைத் தொடர்ந்து அபுதாகிர் என்பவரை கைபேசியில் தொடர்பு கொண்டு முனியசாமியை ராமநாதபுரம் பழைய பேருந்து நிலையம் அருகே ரயில்வே கேட் அருகே வரச் சொல்லியுள்ளனர். அங்கு சென்றபோது ஏழு பேர் கொண்ட மர்ம நபர்களை பயங்கர ஆயுதங்களை காட்டி அறுபது லட்சம் மதிக்கத்தக்க அலெக்சாண்டர் ஜாதிக்கல்லை அதன் ரசீது பதினைந்தாயிரம் ரொக்கப்பணத்தை அச்சுறுத்தி பறித்துச் சென்றனர். இதுகுறித்து முனியசாமி கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ராமநாதபுரம் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் உத்தரவின் பேரில் காவல்துறை ஆய்வாளர் க பொன்தேவி தலைமையில் உதவி ஆய்வாளர் S Gajendran, S Karuppasamy, M Vasantheeswaran, P Bhaskaran, M Ayyanar, Muthurakku, Mahendran, S Veeramurugan, Nirmal, Suresh உள்ளிட்ட பதினோரு பேர் கொண்ட சிறப்பு படை அமைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சம்பவம் நடந்த இடம் ராமநாதபுரம் நகர்ப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள் ஆய்வு செய்யப்பட்டு தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதில் தேனி பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த அபுதாகிர் என்ற அபு ஹக்கீம், இளையான்குடியைச் சேர்ந்த முகமது அசாருதீன், முகமது நௌபால், தூத்துக்குடியைச் சேர்ந்த முத்துசெல்வம், கனகராஜ் கனகராஜ் ராஜா, ஜோஸ்குமார் ஆகிய ஏழு பேரை தனிப்படையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அலெக்சாண்டர் கல் பறிமுதல் செய்யப்பட்டது. பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், கைபேசி ஆகியவற்றை கைப்பற்றினர். சிறப்பாக செயல்பட்ட தனிப்படையினரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் ஞாயிற்றுக்கிழமை நகர் காவல் நிலையத்தில் பொருட்களை காட்சிப்படுத்தி வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார்.
ஸோ இது என்னன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு டக்காய்டி கேஸ். ஸோ அந்த டக்காய்டி கேஸ்ல எப்படின்னா, சையத் அபுதகிர் என்பவர் வந்து ஒரு ஆள், ஒரு பர்சன் இருக்கார், கம்ப்ளைனன்ட். ஸோ அந்த கம்ப்ளைனன்ட் பேர் முனியசாமி. ஸோ இந்த முனியசாமி வந்து எல்லா இடத்துல அவர் அவர் ப்ரெஷியஸ் ஸ்டோன் வியாபாரி. ஸோ அந்த ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல போய் அங்கே அங்கே சேல் பண்ணுவார். சேல் பண்ணி அவங்க வந்து அது மாதிரி ஒரு ட்ரேடிங் மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த அவர் வந்து மதுரைக்கு சேர்ந்தவர். ஸோ இதே மாதிரி ஒரு டைம் சேல்ஸ் பண்ணும்போது ஒரு ரெஃபரன்ஸ் வருது. ஒன் அபுதகிர், இவர் வந்து தேனி சேர்ந்தவர். அவர் வந்து கூப்பிடுறாரு, இந்த மாதிரி நீங்க வந்து ஸ்டோன் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கன்னு கூப்பிடுறாரு. ஸோ வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது ஓகே இது நல்லா இருக்குது, இது எனக்கு தெரிஞ்ச பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் வந்து நீங்கள் வாங்க ம ராம்நாடு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ஸோ கூப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா அவர் டைரெக்டாக வரமாட்டார். அவர் என்ன சொல்றாரு, பார்ட்டி இருக்குது, பார்ட்டி நீங்கள் போய் அங்கே பார்ட்டி கொடுத்துடலாம். ஸோ அப்போ வந்து இவர் முனியசாமி ராமநாதபுரம் இங்கே நம்ம ஈசிஆர் டவுன் சப்டிவிஷன் டவுன் லிமிட்ல அந்த ஈசிஆர் கிட்ட ஒரு பாயிண்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ பாயிண்ட்டுக்கு போய் இந்த மாதிரி அவன் ஸ்டோன் காட்டுறான். அவங்க எல்லாம் சரி ஓகே நல்லா தான் இருக்குது, இப்போ நாங்கள் உங்களுக்கு பார்ட்டி கிட்ட கூட்டு போவோம், அவங்க அங்கே தான் பேமெண்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஸ்லோவாக கிளம்புவான். ஸோ ஒரு one one and half kilometre கிளம்புன உடனே இன்னொரு கார் அவங்களுக்கு இன்டர்செப்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க பெரிய அருவாள் எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அங்கிருந்து கத்தி வச்சு மிரட்டி அந்த ஸ்டோன் வாங்கி அவங்களுக்கு கொஞ்சம் அடித்து அவங்க அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இது வந்து சேர்ந்தது ஆறு பேர். சையத் அபுதகீர் தான் மாஸ்டர் மைண்டு. அது இல்லாமல் ஒரு ஆறு பேர், முகமது அசாருத்தீன் இவர் இளையாங்குடி, முகமது நௌஃபுல் இளையாங்குடி, முத்து செல்வம் தூத்துக்குடி, கன் கனகராஜ் தூத்துக்குடி, கனகராஜ் இன்னொரு கனகராஜ் அவர் தூத்துக்குடி, அண்ட் ராஜ்குமார் தூத்துக்குடி. ஸோ இவங்க எல்லாம் மெயின் வந்து சையத் அபுதகீர். இவ பிளான் பண்ணி இவங்க எல்லாரும் ஒரு சின்ன கான்ட்ராக்ட் மாதிரி நீங்கள் வாங்க வந்து காமிச்சிருங்கன்னு சொல்லி கான்ட்ராக்ட் மாதிரி கூட்டு வந்து ஒரு ஸ்டோன். ஸோ அந்த ஸ்டோன் பேர் வந்து அலெக்சாண்ட்ரைட். ஸோ அலெக்சாண்ட்ரைட் அந்த ஸ்டோனு. ஸோ இது வந்து தேர்ட்டி ஃபைவ் கேரட்ஸ் சொல்லுவாங்க. Thirty five carat stones diamond இதெல்லாம் வித் நம்பர் ஆஃப் கேரட்ஸ் தான் அது மெஷர் பண்ணுவாங்க. So this is that stone. So இந்த ஸ்டோன் வந்து nearly thirty five carats. So மார்க்கெட்டில் வந்து இந்த value more than seventy eighty lakhs இருக்கும். நம்ம ஒரு அசஸர் கிட்ட போடும்போது இந்த வேல்யூ நியர்லி ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி லேக்ஸ் இருக்கும் மினிமம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் எப்படின்னா அந்த கட்டு அதெல்லாம் பார்ப்பாங்க. So it's a fine stone இதோ இந்த ஸ்டோனு. ஸோ இது அதே மாதிரி அவங்க ஒரு செல்ஃபோனு ஒரு அண்ட் இந்த அமௌண்ட் இது நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். So this is that stone. So இது அலெக்சாண்ட்ரைட்னு சொல்லுவாங்க.